அன்பார்ந்த வாஸ்து சாஸ்திரம் சேனல் நேயர்களுக்கு சபரி வாஸ்துவின் பணிவான வணக்கங்கள்.
சார், கிராமத்து குயில் அப்படின்ற வாசகர் கேட்டிருக்காரு, பூஜை அறை அருகில் கழிவறை இருக்கலாமா அல்லது பூஜை அறை இடம் மாற்றம் செய்யலாமா?
வாஸ்து சாஸ்திரத்தின் பிரதான விதிகள் ஒரு கட்டடத்துக்குள்ள கழிவறை அமைப்பதை தவிர்க்கணும்னு உணர்த்துது. ஆனால் இன்றைய மனித வாழ்க்கை முறையில் பெரும்பாலும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் அமைப்பு தான் அமைக்கிறாங்க. இந்த மாதிரி அமைக்கப்படும் போது டாய்லெட் பாத்ரூமும் பூஜை அறையும் அருகருகே அமையலாமா? அதாவது ஒரே சுவற்றின் இந்த பக்கம் டாய்லெட் பாத்ரூமும் இந்த பக்கம் பூஜை ரூமும் அமைக்கப்படலாமா அப்படின்ற சந்தேகம் கமெண்ட் பாக்ஸில் மட்டும் இல்லை, நாம் தொழில் ரீதியாக சந்திக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு இருக்குது. டாய்லெட்டில் அமைக்கப்பட்ட வாட்டர் க்ளோசெட்டோட சாலிட் வேஸ்ட்டை பைப்லைன் மூலமாக கலெக்ட் பண்ணி செப்டிக் டேங்க்கில் கனெக்ட் பண்ணியிருப்போம். இந்த கனெக்ஷன் காரணமாக டாய்லெட்டில் ஒரு ஸ்மெல் கிரியேட் ஆகிக்கிட்டே இருக்கும். இது போக பாத்ரூமில் சோப் போன்ற கெமிக்கல் காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம் நீர் கொண்டு உபயோகப்படுத்தும் போது அந்த பாத்ரூம் முழுக்க ஒரு ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஈரப்பதம் டாய்லெட் பாத்ரூமோட சுவர்களில் பட்டு பூஜை அறைக்கும் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஸ்ப்ரெட் ஆகிறத தவிர்க்கும்படி கட்டுமானம் அமைச்சுக்கிடணும். இந்த ஈரப்பதம் பரவுவதை தவிர்க்கிறதுக்கு ரெண்டு விதமான வழிமுறைகளை ஃபாலோ பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒன், டாய்லெட் பாத்ரூமோட சுவர்களில் டைல்ஸ் வேலைப்பாடு செஞ்சுக்கிறது. இரண்டாவதாக, பூஜை அறையின் உட்புற சுவர்களில் டெஃப்லான் கோட்டட் வுட் ஒர்க் அப்படின்ற அமைப்பை ஏற்படுத்திக்கலாம். தவிர்க்க இயலாத காரணத்தாலும் பரப்பளவு குறைவாக இருக்கக்கூடிய கட்டிடங்கள்லையும் டாய்லெட் பாத்ரூமும் பூஜை அறையும் அருகருகே அமைக்க வேண்டி வந்தால் நாம் மேற்சொன்ன இரண்டு வழிமுறைகளில் உங்களுக்கு எது ஏற்புடையதோ அதை செஞ்சுக்கோங்க. இதில் நேயர்கள் கவனிக்க வேண்டிய மிக முக்கிய அம்சம் என்னென்னா, டாய்லெட் பாத்ரூமும் பூஜை அறையும் வாஸ்து சாஸ்திரத்தின் உப விதிகளுக்கு உட்பட்டு அமைக்கப்பட்டிருக்கா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. வாஸ்து சாஸ்திரம் குறித்து மேலும் பல நல்ல விஷயங்களோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.